விஜய் அப்படின்னா அதுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்குது, அதுக்கு ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் கிடைக்குது. இப்போ இதை முதலமைச்சரே வந்து பண்ணியிருந்தா கூட இவ்வளோ எழுச்சி வருமா? கட்சிக்காரங்க வந்திருக்கலாம். ஆனால் தன்னெழுச்சியாக உற்சாகம். நேற்று அவர் பேச்சு பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு ஒன்றும் கைத்தட்டல் பலமாக இருக்குது. உங்களுடைய சுயநல கூட்டணி கணக்கு மக்களே மைனஸ் பண்ணிடுவாங்கன்னு ரெண்டாவது வாட்டி மக்களே மைனஸ் பண்ண, மூணாவது வாட்டி மக்களேன்னுட்டு இவர் நிறுத்திட்டாரு. ஜனங்க சொல்கிறாங்க மைனஸ் பண்ணிடுவாங்கன்னு. அதனால வந்துங்க கனவு காணலாம். சேகர் பாபு, ரகுபதி போன்றவர்களெல்லாம் நாங்கள் வந்து ஜெயிச்சு மீண்டும் ஆட்சிக்கு வந்தோம். ஆனால் ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ், டேட்டாஸ் அப்படி இல்லைன்றதான் நான் பார்க்குறேன்.
விஜய் பேசும்போது அந்த மழை வெள்ள பாதிப்பின் போது அவர் வெளியில போலங்கிற குற்றச்சாட்டு கூட டச் பண்ணிட்டு போறாரு, அதுக்கும் அட்ரஸ் பண்றாரு. மற்றவங்கள மாதிரி நான் வந்து ஒரு போட்டோ ஷூட் பண்றதுக்காக போய் தண்ணியில நிக்கிறதோ, ஒரு கடமைக்கு ஒரு சம்பிரதாயத்துக்கு நான் எதையும் பண்ண விரும்பல, உணர்வு பூர்வமா மக்களோட நிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது கேட்கறதுக்கு நல்லா இருக்கலாம், யதார்த்த அரசியலுக்கு அது ஒத்து வருமா? அவர் எல்லாத்துக்குமே வந்து நான் களத்துக்கு போக மாட்டேன், நான் வந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து என்னுடைய கருத்தை சொல்வேன், இல்லை உணர்வு பூர்வமா இருப்பேன்னு சொல்றது மக்கள் ஏத்துப்பாங்களா?
இல்லை இல்லை, அவர் வந்து களத்துக்கு போக மாட்டேன், நான் என் இடத்துல தான் இருந்து எல்லாம் பண்ணுவேன் அப்படின்றது சொல்ல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து ஒரு சம்பிரதாயத்துக்காக எந்த விஷயத்தையும் அணுகக்கூடாதுன்றதை தான் சொல்கிறதா நான் நினைக்கிறேன். அதாவது அவர் வந்து டிபி சத்திரத்தில் இருக்கிற ஒரு முந்நூறு குடும்பங்களை வர வச்சு அவர் பனையூர் வீட்டில் அதுக்கு நீ உதவியெல்லாம் கொடுத்ததுன்றதெல்லாம் நிறைய பேர் தப்பாக பேசுனாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், ஏன் ஆச்சரியமாக பார்த்தா சீமான் அந்த கருத்தை வந்து அதே தான் சொன்னார். உதவி பண்ணுறாங்கல்ல, ஏதோ அதை பார்ப்போம் நம்ம. அவர் ஏன் அங்கே வரல, அங்கே வந்தால் என்ன ஆயிருக்கும் பிரச்சனை. இப்போ புத்தக வெளியீட்டு விழாவுக்கே இவ்வளோ ஏற்பாடு பண்ண வேண்டியதாக இருக்குது. சாதாரணமாக ஒரு விழா நடந்து போகிற விழா. அப்போது விஜய் ஒரு இடத்துக்கு வராருன்னு சொன்னால் அங்கே க்ரௌடு கலெக்ட் ஆகுது, அங்கே வந்து செக்யூரிட்டி ப்ராப்ளம் வருது. அப்போ அதை மனசில் வச்சுக்கிட்டு அவர், நான் ஆனால் தெளிவாக இன்றைக்கும் நான் என்னுடைய லைன், ஒரு சம்பவம் நடந்தால், அதுவும் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள், வெள்ளம், பாலம் இடிஞ்சு விழுது, இது மாதிரிலாம் இருந்தால் நிவாரண பணிக்கு தான் அங்கே இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு அதுதான் முடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழித்து நார்மல் சுச்சுவேஷன் ஆன பிறகு, மக்களெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக ஆன பிறகு நம்ம விஐபிஸோ அல்லது அமைச்சர்களோ முதலமைச்சர்களோ போய் ஸ்பாட்டில் பண்ணலாம். ஆனால் நடந்துட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் முதலமைச்சர், இந்த பக்கம் உதய துணை முதலமைச்சர்லாம் போகிறதுன்றது it will divert and dilute the efforts of the administration தான். அவங்க அந்த நேரத்தில் நிவாரண வேலைக்கு கவனம் கொடுக்கறதுக்கு பதிலாக இவங்க வந்துட்டாங்கன்னா இவங்களை பாதுகாக்கணும், இவங்களுக்கு வந்து இது பண்ணோம் இல்லையா? அப்போ இவங்கள ஹாஸ்பிட்டாலிட்டி அது இது புரோட்டோக்கால்லாம் இருக்குது. அதனால் போகாமல் இருப்பது நல்லது. அந்த வகையில் அவர் விஜய் பண்ணது கரெக்ட் தான். ஆனால் எப்பவுமே அப்படி இருக்க முடியாது. நீங்கள் கரெக்டு தான். அரசியல்னு வந்துட்டா நான் அடிக்கடி சொல்லுவேன், நாய் வேஷம் போட்டால் குறைச்சி தான் ஆகணும், பிடிக்குதோ இல்லையா. ஆனால் அவர் அது கடைசியாக ஒன்று சொன்னார் பாருங்க, என்ன பண்ணுறது, இதை நம்மளும் இதை செய்ய வேண்டியதாக இருக்குது சில நேரங்கள்லன்னு. ஏன்னா அவரும் வந்துட்டு இது போல் போயிருக்காரு.
கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்காரு.
அது அது சொல்ல, அதாவது he feels இதெல்லாம் தவிர்க்கப்படணும். பட்டு அரசியல்னா இப்படி தானே இருக்குது. அரசியலில் இதெல்லாம் சகஜமாக பண்ணுற மாதிரி போக வேண்டியதான் இருக்குது. அது அநேகமாக அவர் வந்து இந்த படம் முடிஞ்ச பிறகு ஃபுல்லாக இறங்குவார்னு நினைக்கிறேன். இப்போ அவர் சுற்றுப்பயணம் ஒரு ஒரு மாவட்டத்துக்கு போகணுன்னு இருக்கார் இல்லையா? அப்போ வந்து அங்கே இருக்கிற மக்கள் பிரச்சனைகள். இப்போ ஆனால் இன் நான் ஆழ ஆழமாக சொல்கிறேங்க, அவர் வந்து ரொம்ப ஸ்டடி பண்ணி பிளான் பண்ணி தான் இந்த அரசியலில் வந்திருக்காரு. I think there is no going back hereafter for Vijay. அவர் இறங்கிட்டார் துணிச்சலோட. மத்தியில் ஆளும் கட்சியையும் மாநிலத்தில் ஆளும் கட்சியும் இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுற ஒரு ஜஸ்ட் வந்து என்ட்ரானவனும் பண்ணுற அரசியல்வாதி வேற யாரும் நான் பார்த்தில்ல. இதில் நீங்கள் விஜய் பேச்சை விட ஆதவ் அர்ஜுன் அவர் பேசுனதில் ஒரு ஒரு விஷயம் மட்டும் நான் இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறேன். இப்போ விஜயுடைய சிறப்பு என்னன்னா, எல்லாரும் வந்து காசு சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக அரசியலுக்கு வருவாங்க. மக்கள் சேவைக்காக வர்றவங்க அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது. ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு அஞ்சு ஐம்பதாக்கலாம், நூறை ஆயிரமாக்கலாம் தான் வராங்க. அவங்க மக்களுக்கு ஓட்டுக்கு பைசா கொடுக்கறது கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். வந்த பிறகு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி அடிச்சிடலான்றதான். இது வந்து நான் ஒரு கட்சி ரெண்டு கட்சி சொல்ல, இன்னைக்கு தேர்தலில் இருக்கிற பெரிய கட்சிகள் எல்லாமே இந்த வேலையை பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை விஜய் ரெண்டாயிரம் கோடினார் அவர், aadhav arjuna ரெண்டாயிரம் கோடி சர்க்குலேட் ஆகிற ஒரு சினிமா துறையை விட்டு டாப்பில் இருக்கும்போது வந்தார் பாருங்க. அது ரொம்ப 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 ஜனங்களை வந்து சிந்திக்க வச்சிருக்கு. அதுதான் ஜனங்களை வந்து இங்கே ஒரு ஆள் வந்து வருமானத்தை விட்டுட்டு வராயா, அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பையா, இப்படின்னு தான் ஜனங்களை சிந்திக்க வச்சிருக்கு. அதே போல் இன்னொரு கேள்வி கேட்டார், நாலாயிரம் கோடி புழங்கும் சினிமா செக்டார் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில், அதை ஒரு கட்சி சார்ந்த ஒரு குடும்பம், அவர் பேர் சொல்ல ரேல் ஆரம்பித்து இட்டுல முடியும், ரெட் ஜெயிண்ட்டுன்னு சொல்ல, ஆனால் அவர் சொன்னது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த நாலாயிரம் கோடி புழங்குற இந்த தியேட்டர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தியேட்டரையும் தன் கட்டுக்குள் வைத்து கொண்டு ஒரு குடும்பம், ஒரு நபர், ஒரு கட்சியினுடைய அமைப்பு வந்து செய்யுன்றது வந்து இதெல்லாம் என்ன, இதெல்லாம் சீர்கேடு இல்லையா? இது சரியா? அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மூணு மாதத்துக்கு முன்னால் திறந்த பாலம் விழுந்துடுச்சு. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இந்த அளவுக்கு தண்ணி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வந்த தண்ணி வந்திருக்கு, இதை விட ரெண்டு லட்சம் இதெல்லாம் வந்திருக்கு.
அளவுக்கு அதிகமான தண்ணி வந்திருக்கு,
அப்போது இது போல் பதினாறு கோடி லாஸ் ஆயிருக்கு. யார் பணம் அது? ஏவா வேலு பணமா? ஜனங்க வரியாக போட்ட கட்டின பணம் தானே. ஸோ அது போயாச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாத்தனூர் டேமை திறந்தது. துரைமுருகன் அழகாக உட்காந்துட்டு என்ன சொல்கிறாரு, விடிய காத்தாலேயே நாங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லிட்டோம்.
எச்சரிக்கை கொடுத்துட்டோம்.
ஏன்னா தூங்கிட்டு இருக்கும்போது போய் எல்லாரும் காதில் சொன்னாங்களா? ஏங்க என்ன கேட்குற ராமதாஸ், ஸ்டேகர்டாக நீங்கள் அது வந்து முழு எல்லையை எட்டும்போது தண்ணி நிறைய வந்துட்டுருக்கு. அப்போ டெய்லி ஒரு முப்பது முப்பதாயிரம் கன அடி இருபதாயிரம் கன அடின்னு திறந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெஷர் இருந்திருக்காது. திடீர்னு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கன அடியை திறந்து விட்ட உடனே தேவையில்லாமல் இன்னைக்கு கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு, இது மேன்மேட் டிசாஸ்டர் தான். இப்போ செம்பரம்பாக்கத்தை பற்றி என்னெல்லாம் பேசினாங்க, ஜெயலலிதாவை எந்த அளவுக்கு பர்சனலாக அட்டாக் பண்ணாங்க. இப்போ ஜெயலலிதாவை வந்து அணையை தூக்கி விடுறாங்க. ஆனாலும் ஜெயலலிதா தான் held responsible, rightly or wrongly. அப்போ இங்கே ஸ்டாலினை சொல்ல முடியாதா? சொன்னால் உடனே வந்து எல்லாருக்கும் பொத்துக்குன்னு வருது. இப்போ சில தவறுகளை வந்து எதிர்கட்சிகள் சுட்டி காட்ட தான் செய்யும். ஸோ ஒரு நல்ல ஆளுங்கட்சி என்பது எதிர்கட்சிகள் சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும். நல்லது இருந்தால் அதை எடுத்துக்கணும், தவறுகள் இருந்ததுன்னா அதை புறந்தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எதிர்கட்சின்னா அவங்க எதிர்க்க தான் செய்வாங்க. ஆளுங்கட்சியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவங்க எதிர்கட்சியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் காலங்காலமாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறது, பண்ணிகிட்டு இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நான் பார்க்குறேன், இதுக்கு காரணம் நான் நினைக்கிறேன் திமுகவுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. இந்த தேர்தல் நெருங்க நெருங்க ஆட்சி போயிடுமோ, அதிகாரம் போயிடுமோ என்ற கவலையின் காரணமாக அவங்க ரியாக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி, அதாவது ஒரு தன்மையாக இல்லை, பக்குவமாக இல்லை. இப்போ பாருங்க, இதை இந்த இவரெல்லாம் பேசுகிறாரு, சேகர் பாபுலாம் தற்கூரின்றாரு. தற்கூரின்னா அவருக்கு அர்த்தம் தெரியுமா? கள களமாட வராதவங்கெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்றாரு. அப்போ இவங்களை குறை சொல்லணும்னா சில குவாலிஃபிகேஷன். இப்போ அம்பேத்கரை பற்றி இவருக்கு என்ன தெரியும்னு கேட்டாங்க இல்லையா, வன்னி அரசு அம்பேத்கரை பற்றி புரிதல் இல்லை. அப்போ ஒரு ஆள் ஒரு புஸ்தகத்தை வெளியிடுறாருன்னா வானசாஸ்திரத்தை பற்றி அவர் போய் முதல்ல வானசாஸ்திரத்தை படித்து பட்டம் வாங்கிட்டு வந்தால் தான் அந்த வெளியிடுறத அவருக்கு உரிமையே கிடைக்குமா? அதனால் வந்துங்க ரொம்ப சர்வாதிகார மனப்பான்மை, ஒரு எதேச்சதிகார மனப்பான்மை, ஆணவம் அதிகமாயிட்டு இருக்கு. இது ஆணவம் அதிகமாச்சுன்னா மக்கள் வந்து அதை இது பண்ணிடுவாங்க. எவ்வளோ பேரை பார்த்துருக்காங்க, இதை விட பெரிய பெரிய ஆள்லாம் பார்த்துருக்காங்க. அதனால் திமுக தன்னுடைய நல்லதுக்கே விஜய் போன்ற ஆட்களை வந்து எதிரி மாதிரி சித்தரித்து சிறுமைப்படுத்துவது. ஆனால் இது எல்லாத்துலேயுங்க நான் ஒரு ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். திருமாவளவனுடைய பேலன்ஸ்டு அண்டு ரொம்ப கம்போஸ்டு அப்ரோச், அது ஒரு நிறைக்குடமாக இருக்கார். அவங்க கட்சியிலே எல்லாம் வந்து ரொம்ப தலை தெரிச்சு ஆடுறாங்க. இந்த ஷா ஆளூர் ஆளூர் ஷா நவாஸ் பொதுவாகவே அவங்க அவங்க இன்னொரு துணை பொது, இன்னைக்கும் அவர் துணை பொதுச் செயலாளர் தான்.